வணக்கம். இது இந்த வாரம் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு. இலங்கையை ஊழலிலிருந்து விடுவிப்பதற்கும் பொருளாதார வளர்ச்சிக்கும் சீனா ஆதரவு தெரிவித்துள்ளது. இலங்கை மக்களுக்கு வளரும் தேசம் அழகான வாழ்க்கை என்ற தொலைநோக்கு பார்வையை அடைய தற்போதைய இலங்கை அரசாங்கம் எடுக்கும் முயற்சிகளுக்கு சீனாவின் முழு ஆதரவையும் அந்த நாட்டு பிரதமர் வெளிப்படுத்தியிருந்தார்.
நேற்று வியாழக்கிழமை பெய்ஜிங்கில் இருந்து இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் இடம்பெற்ற சந்திப்பின் போது பிரதமர் லீ கியாங் கருத்து தெரிவித்தார். இந்த சந்திப்பின் போது பிரதமர் லீ ஜனாதிபதி திசாநாயக்கவை அன்புடன் வரவேற்று இலங்கையின் பொருளாதார வளர்ச்சிக்கு விரிவான ஆதரவை வழங்குவதற்கான சீனாவின் உறுதிப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தினார். ஊழல் இல்லாத தேசத்தை கட்டியெழுப்புவதற்கான இலங்கை அரசின் தொடர்ச்சியான முயற்சிகளுக்கு சீனாவின் ஆதரவையும் பிரதமர் உறுதிப்படுத்தினார். ஜனாதிபதி திசாநாயக்க தனது கருத்துக்களில் துறவி பாக்கியசாலி காலத்தில் இருந்தே சீனாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான வரலாற்று சிறப்புமிக்க நட்பை எடுத்துரைத்தார். வறுமையை ஒழிக்கும் நாடு முழுவதும் டிஜிட்டல் மயப்படுத்தலை ஊக்குவிப்பதற்கும் இலங்கையின் முயற்சிகளுக்கு பிரதமர் லீயின் ஆதரவையும் அவர் கோரினார். இலங்கையின் வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகித்து வரும் சீன அரசாங்கத்திற்கும் அந்த நாட்டு மக்களும் தொடர்ந்து அளித்து வரும் ஆதரவுக்கு ஜனாதிபதி நன்றியை தெரிவித்தார். நீண்டகால இருதரப்பு உறவை வலுப்படுத்துதல், முதலீடுகளை வளர்ப்பது, கலாச்சார பரிமாற்றங்கள், வர்த்தகம் மற்றும் அரசியல் ஒத்துழைப்பை விரிவுபடுத்துதல் உள்ளிட்ட பல்வேறு தலைப்புகளில் இந்த சந்திப்பு இடம்பெற்றது.
மன்னார் நீதவான் நீதிமன்றத்துக்கு முன்பாக நேற்றைய தினம் காலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் இருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் இருவர் காயமடைந்துள்ளனர். வழக்கொன்றுக்காக நீதிமன்றத்துக்கு வருகை தந்தவர்களை இலக்கு வைத்து இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது.
3 ஆண்கள் மற்றும் ஒரு பெண் உள்ளிட்ட 4 காயமடைந்த நிலையில் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் வழியில் காயமடைந்த 2 ஆண்கள் உயிரிழந்தனர். உயிரிழந்தவர்கள் மன்னார் நொச்சிக்குளம் கிராமத்தைச் சேர்ந்தவர்களும் 61 வயதான சவேரியன் மற்றும் செல்வகுமார் 42 வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. படுகாயமடைந்த ஆணொருவர் மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ்ப்பாணம் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். உயிரிழந்த இருவரும் காயமடைந்த ஆண் ஒருவரும் நேற்றைய தினம் மன்னார் நீதிமன்றத்தில் இடம்பெற இருந்த வழக்கு விசாரணைகளுக்காக வருகை தந்த போதே மோட்டார் சைக்கிளில் வந்தவர் துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டுவிட்டு தப்பிச் சென்றதாக தெரிய வருகிறது. மன்னார் நொச்சிக்குளம் பகுதியில் கடந்த 2022ஆம் ஆண்டு நடைபெற்ற இரட்டை படுகொலையை தொடர்ந்து நொச்சிக்குளம் கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் மீது தொடர்ச்சியாக தாக்குதல் சம்பவங்கள் இடம்பெற்று வந்த நிலையில் இவர்கள் மீதும் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
மேலதிக விசாரணைகளை மன்னார் காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். நீதிமன்றத்துக்கு முன்பாக துப்பாக்கிச் சூடு, இருவர் உயிரிழந்திருக்கின்றார்கள். மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் துப்பாக்கிச் சூட்டை நடாத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். இந்த சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாகவும் தெரிவித்துள்ளார்.
மன்னார் நீதிமன்றத்துக்கு முன்னால் நேற்று இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கு காவல்துறையினர் முழு பொறுப்பையும் ஏற்க வேண்டும் என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்தார். அறிக்கை ஒன்றினை விடுத்து அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
மன்னார் நீதிமன்றத்துக்கு முன் நடைபெற்ற துப்பாக்கி பிரயோகம் உண்மையிலேயே கண்டிக்கத்தக்க ஒரு விடயம் என்பதுடன் காட்டுமிராண்டித்தனமான ஒரு விடயம். இது மிலேச்சத்தனமான செயலுக்கு மன்னாரில் உள்ள காவல்துறையினர் முழு பொறுப்பையும் எடுக்க வேண்டும். நொச்சிக்குளம் மக்கள் தொடர்ந்து பழிவாங்கப்படுகின்றார்கள். இன்று தொடர்ச்சியாக நொச்சிக்குளம் கிராமத்தின் மக்கள் படிப்படியாக படுகொலை செய்யப்படுகின்ற சூழல் காணப்படுகிறது. இந்த விடயத்தை கடந்த அரசாங்கத்தில் மக்கள் பாதுகாப்பு தொடர்பாடல் அமைச்சரோடு தான் நேரடியாக பேசியிருந்ததாகவும், காரணம் துப்பாக்கி பாவிக்கப்பட்டுள்ளது. முன்னர் AK-47 பாவிக்கப்பட்டது, இப்பொழுது எந்த வகையான துப்பாக்கி பாவிக்கப்பட்டுள்ளது என்பது தெரியப்படவில்லை. இந்த துப்பாக்கி பிரயோகம் நொச்சிக்குளம் மக்களை பார்த்துதான் பிரயோகிக்கப்படுகின்றது என்பது எல்லோருக்கும் தெரிந்த விடயம். மன்னார் காவல்துறையினருடைய மெத்தன போக்கும் அதில் அடங்கியிருக்கிறது. அந்த கிராமத்துக்கு மக்கள் அச்சத்தோடு வாழும் சூழலிலேயே மீண்டும் மன்னார் நீதிமன்றத்துக்கு முன் இந்த படுகொலைகள் நடைபெற்றிருக்கிறது. ஆகவே இது கண்டிக்கத்தக்கது. இந்த விடயம் சம்பந்தமாக ஜனாதிபதி அவர்களதும் கவனத்துக்கும் நாடாளுமன்றத்தின் கவனத்துக்கு முக்கியமான விடயமாக கொண்டு வர இருப்பதாகவும், ஏனென்றால் இது தொடர்ச்சியாக நடைபெறுகின்ற விடயமாக இருக்கிறது. போன உயிர்களை மீள பெற முடியாது. துப்பாக்கி பிரயோகத்தால் உயிர் நீத்த குடும்பங்கள் பல அந்த கிராம மக்கள் அச்சத்தோடு வாழுகின்ற நிலைமை தொடர்கிறது. ஆகவே அதன் முழு பொறுப்பையும் காவல்துறையினர் எடுக்க வேண்டும். இந்த சம்பவத்துக்கு காரணம் காவல்துறையினருடைய கவனயீனம், அசமந்த போக்கு என்பதை இங்கு தான் குறிப்பிட விரும்புவதாக தெரிவித்தார். முப்படைகள் அங்கே பாதுகாப்பு நடவடிக்கையில் இருக்கும்போது இவ்வாறான விடயங்கள் நடைபெறுவது கேள்விக்குறியாகவே இருக்கிறது. அந்த வகையில் இவ்வாறான சம்பவங்கள் நிறுத்தப்பட வேண்டிய விடயங்களாகும். சம்பந்தப்பட்டவர்கள் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும். இதுக்காக குழு அடங்கிய புலனாய்வுத்துறை நடவடிக்கைகளை காவல்துறையினர் உடனடியாக ஆரம்பித்து செயலில் இறங்க வேண்டும். மன்னாரில் உள்ள காவல்துறை மட்டும் வைத்து இதுக்குரிய நடவடிக்கைகள் செய்து கொள்வது முடியாத காரியம். எனவே கொழும்பிலிருந்து விசேட குழு அடங்கிய ஒரு காவல்துறையினர் வரவழைக்கப்பட வேண்டும். காவல்துறையினர் அதுக்கான நடவடிக்கைகளை துரிதப்படுத்த வேண்டும் என்பதுடன் சம்பந்தப்பட்டவர்கள் உடனடியாக கைது செய்யப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்பதே தன்னுடைய கோரிக்கை எனவும் அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தார்.
புதிய அரசியல் அமைப்பு தொடர்பில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சிவஞானம் ஸ்ரீதரன், செல்வம் அடைக்கலநாதன் ஆகியோர் பேசி வருகின்ற விடயம் மற்றும் இலங்கை தமிழரசு கட்சியின் புதிய நிர்வாகத்துக்கு எதிரான நீதிமன்ற வழக்குகள் தொடர்பில் எதிர்வரும் 18ஆம் திகதி நடைபெறவுள்ள தமிழரசு கட்சி மத்திய குழு கூட்டத்தில் பேசி முடிவெடுப்போம். இவ்வாறு இலங்கை தமிழரசு கட்சியின் பேச்சாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்தார்.
உடுப்பிட்டி மதுபான சாலை ஏன் தொடர்ந்தும் இயங்க வேண்டும் என்பது தொடர்பில் வழக்கு சாட்சியமளிப்பு இடம்பெற்று வருகிறது. நாட்டில் அதிகரித்த மதுபான சாலைகள் தொடர்பில் பல பிரச்சினைகள் எழுந்துள்ளன. அதிகரித்த மதுபான பாவனையால் பருத்தித்துறையில் வாள்வெட்டு, கத்திக்குத்து இடம்பெற்றுள்ளது. மன்னார் நீதிமன்றத்தில் இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. இதில் இருவர் உயிரிழந்துள்ள நிலை நாட்டுக்கு நல்லது அல்ல. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு லஞ்சமாக கடந்த காலத்தில் பார் லைசன்ஸ் வழங்கப்பட்டிருக்கு. லஞ்சத்தை ஒழிப்போம், பார் லைசன்ஸ் விவகாரத்தை வெளிப்படுத்துவோம் என கூறி வந்தவர்கள் இன்று வரை அதனை வெளிப்படுத்தவில்லை. இவர்களும் லஞ்சத்துக்கு துணை போனவர்களாகத்தான் பார்க்க முடியும். நாம் சவால் விடுகின்றோம், முடிந்தால் பார் லைசன்ஸ் விவகாரத்தை உடன் வெளியிடுங்கள், இல்லையெனில் நீங்களும் ஊழல்வாதிகள்தான். இலங்கை விடயம் சம்பந்தமாக திமுகவின் MP கனிமொழியுடன் சந்திப்பை நடாத்தினோம். மத்திய அரசியல் தமிழ் மக்கள் தொடர்பில் கரிசனை குறைந்துள்ளது. இலங்கை தமிழர்கள் தீர்வு விடயத்தில் புதிய அரசமைப்பு உருவாக்கத்துக்கு 3 ஆண்டுகள் தேவை என்று கூறுகிறது. அவ்வாறு தேவையில்லை, அது ஏற்கனவே இணங்கிக் கொண்ட விடயம். எனவே இவ்வளவு காலம் தேவையில்லை. காலத்தை இழுத்தடிப்பது அது இல்லாமல் செய்வதற்கான ஒரு திட்டம் என்றார்.
முச்சக்கர வண்டி உதிரிப்பாக உற்பத்தியாளர்கள் மற்றும் விற்பனையாளர்களின் தொழில்கள் இழக்கும் வகையில் காவல்துறையினர் செயற்பட மாட்டார்கள் என்று காவல்துறை ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி புத்திக பனதுங்க தெரிவித்தார். கடந்த 15ஆம் தேதி அனைத்து இலங்கை முச்சக்கர வண்டி உதிரிப்பாக உற்பத்தியாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள் சங்கத்துடன் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் காவல்துறை மா அதிபர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
2021ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட வர்த்தமானி மூலம் முச்சக்கர வண்டிகளில் மேலதிக பாகங்களை பொருத்தக்கூடிய சட்டக்கட்டமைப்பு மற்றும் வரம்புகள் பற்றியும் அதற்கிணங்க முச்சக்கர வண்டிகளில் சட்டப்பூர்வமாக பொருத்தப்பட்ட பாகங்கள் அகற்றப்பட மாட்டாது என்றும் அவ்வாறில்லாத ஆபத்தான முறையில் பொருத்தப்பட்ட பாகங்களை அகற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி 3 மாத கால அவகாசத்தில் முச்சக்கர வண்டி சாரதிகளை அறிவுறுத்தி சட்டவிரோதமாக பொருத்தப்பட்டுள்ள மேலதிக பாகங்களை அகற்றுவதற்கான நடவடிக்கை எடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. முச்சக்கர வண்டி சாரதிகள் மற்றும் பயணிகளின் பாதுகாப்புக்காகவே இந்த கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன என்று காவல்துறை மாதிபர் தெரிவித்தார்.
சீனாவிற்கு 4 நாள் அதிகாரப்பூர்வ பயணம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த புதன்கிழமை சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் உடன் சந்திப்பில் ஈடுபட்டார்.
இரு நாடுகளுக்கும் இடையிலான ராஜதந்திர உறவுகளை மேலும் வலுப்படுத்துவது மற்றும் பொருளாதார ஒத்துழைப்பு, முதலீட்டு ஊக்குவிப்பு, சுற்றுலா அபிவிருத்தி உட்பட பல்வேறு விவகாரங்கள் தொடர்பில் இருவரும் கலந்துரையாடியுள்ளனர். இந்த சந்திப்பு இறுதியில் சீன ஜனாதிபதியை இலங்கைக்கு பயணம் மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அழைப்பு விடுத்திருந்தார். இந்த அழைப்பை சீன ஜனாதிபதி அன்புடன் ஏற்றுக்கொண்டதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது.
இன்றைய தினம் தனது சீன விஜயத்தை முடித்துக் கொண்டு ஜனாதிபதி anurakumara dissanayake நாடு திரும்ப உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்க்கட்சித் தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவருமான சஜித் பிரேமதாச மற்றும் இலங்கைக்கான தேசிய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ்யா ஆகியோருக்கு இடையிலான விசேட சந்திப்பொன்று கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தில் இடம்பெற்றது.
பொருளாதார, சமூக மற்றும் அரசியல் விவகாரங்கள் குறித்து இருவரும் நீண்ட நேரம் கலந்துரையாடியதோடு அருகிலுள்ள அண்டை நாடு என்ற வகையில் பல தசாப்தங்களாக இந்திய அரசாங்கம் இலங்கைக்கு வழங்கிய ஆதரவுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் தனது நன்றியை இதன்போது தெரிவித்தார். அவ்வாறே தமது நாட்டில் நிலவும் பொருளாதார நெருக்கடியை வெற்றி கொண்டு வங்குரோத்து நிலையிலிருந்து மீள்வதற்கு தேவையான ஆதரவை தொடர்ந்து வழங்குமாறு இந்த உயர்ஸ்தானிகரிடம் அவர் கோரிக்கை விடுத்தார்.
நாடளாவிய ரீதியில் டெங்கு நோய் தற்போது வேகமாக பரவி வருகின்றது. அதன்படி இவ்வாண்டின் கடந்த 14 நாட்களில் 2352 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது.
கடந்த 14ஆம் தேதி தேசிய டெங்கு கட்டுப்பாடு பிரிவு வெளியிட்ட அறிக்கையின்படி கொழும்பு மாவட்டத்தில் அதிக எண்ணிக்கையிலான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாகவும் அந்த எண்ணிக்கை 603 எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கம்பகா மாவட்டத்தில் 374 நோயாளிகளும் களுத்துறை மாவட்டத்தில் 58 நோயாளிகளும் பதிவாகியுள்ளனர். மிக குறைந்த எண்ணிக்கையான ஒரு நோயாளி முல்லைத்தீவு மாவட்டத்தில் பதிவாகியுள்ளார். இதேவேளை கடந்த 2024ஆம் ஆண்டில் 49,877 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். மேலும் டிசம்பர் மாதத்தில் மட்டும் 3604 டெங்கு நோயாளிகள் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்சவின் சொத்துக்கள் குறித்த உயர்மட்ட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அரசின் தகவல் அறியும் வட்டாரங்களில் அறிய முடிகிறது.
இந்த விசாரணையின் ஒரு பகுதியாக கடந்த காலத்தில் பசில் ராஜபக்ஷவுடன் நெருங்கிய உறவை பேணி வந்த தொழிலதிபர்கள் மற்றும் நண்பர்களிடம் புலனாய்வுத்துறை விரிவான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. அத்துடன் பசில் ராஜபக்ஷவுடன் தொடர்புடைய சொத்துக்கள் குறித்தும் பாதுகாப்பு படையினர் விரிவான விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிய வருகிறது. அமெரிக்காவில் எந்தவித தொழிலும் செய்யாத பசில் ராஜபக்ஷவிற்கு அமெரிக்காவில் எவ்வாறு இவ்வளவான சொத்து உள்ளன என்பதும் அமெரிக்காவில் வசிக்கும் பசில் ராஜபக்ஷவின் உறவினர்களுக்கும் பாரிய சொத்துக்கள் இருப்பதாகவும் தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச அண்மையில் குற்றம் சுமத்தியிருந்தார். இது தொடர்பில் வாக்குமூலம் ஒன்றை குற்றப்புலனாய்வு பிரிவு அண்மையில் விமல் வீரவன்சவிடம் பெற்றிருந்தது. இந்த பின்புலத்திலேயே தற்போது புலனாய்வு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக அரசு தரப்பு செய்திகள் தெரிவிக்கின்றன. கடந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு முதல் நாள் அமெரிக்காவுக்கு சென்ற பசில் ராஜபக்ஷ பொது தேர்தலின் போது கூட நாடு திரும்பியிருக்கவில்லை. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை வழிநடத்தும் பொறுப்பும் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோவிடம் கையளிக்கப்பட்டுள்ளதால் பசில் ராஜபக்ஷ எப்போது நாடு திரும்புவார் என தமக்கே தெரியாது என பொதுஜன பெரமுனவின் தகவல் அறியும் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
தமிழக மீனவர்கள் எதேச்சதிகார போக்கில் இலங்கையின் கடல் வளங்களை சூறையாடுகின்றனர். அதனை தடுப்பதற்கே அரசாங்கம் சட்டத்தை கடுமையாக்கியுள்ளதுடன் கைதுகளையும் மேற்கொண்டு வருவதாக கடத்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். அயலக தமிழர் மாநாட்டில் கலந்து கொள்ள தமிழகம் சென்றிருந்த அமைச்சர் சந்திரசேகரன் தமிழக ஊடகங்களிடம் கருத்து தெரிவித்திருந்தார். இத்துடன் இந்த வாரம் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு நிறைவடைகின்றன. வணக்கம்.